அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். நான் முடிவு பண்ணுனா பண்ணுனதான், என்னுடைய முடிவிலிருந்து பின்வாங்க போகிறது கிடையாது. நான் போட்ட திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றியா தீருவேன். இதில் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் அடிபணிஞ்சு போக முடியாது. என்னுடைய பாதை தனி பாதை, என்னுடைய வழி தனி வழி, நான் இதில் தான் போவேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாதத்தோடு பேசக்கூடியது. இதை வந்து பிடிவாதம் கிடையாது, ஒரு லட்சியத்தோடு பேசக்கூடியது. எத்தனை நாளைக்கு தான் நாம் வந்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறதுங்க? எவ்வளவு நாள் தான் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி வாழ்கிறது? அதுக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா? எதுக்குமே ஒரு அளவு இருக்குது. பொறுமைக்கு எல்லை உண்டு. பொறுமையை சோதித்த காலங்கள் மாறிக்கிறச்சு. இனிமே பொறுமையாக இருக்க முடியாது. இனிமே யாருக்காகவும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் சுமக்க முடியாது. அப்படி சுமந்து சுமந்து நான் பட்ட கஷ்டங்கள் எனக்குத்தான் தெரியும். அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நான் முடிவை எடுத்துட்டேன். என்னுடைய கொள்கையிலேருந்து நான் விடுபட போகிறது கிடையாது. நான் கரெக்டாக இருக்க போகிறேன், பர்ஃபெக்டாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே தைரியம் தன்னம்பிக்கை வர வச்சு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய எண்ண பிரகாரமே ஒவ்வொரு வேலையிலையும் நீங்கள் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. உங்களுடைய ரூட் அப்படிங்கிறது கிளியராக போகுது. அப்போ வாழ்க்கையில் பல கோணங்களில் நாம் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது பல வழிகளிலிருந்தும் நாம் நம்மை நெருடிய அந்த துன்பங்கள் கஷ்டகாலங்கள் இப்போது விலகித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள் அல்லவா? அது இந்த மாதம் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே பர்ஃபெக்டாக ஜெயிக்க போகிறீங்க. ஒரு உயர் பதவி அப்படிங்கிறது கஷ்டமில்லாமல் தேடி வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. இது துலாம் ராசிக்கு நடந்தே தீரும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பதவி தேடி வரும், நல்லதொரு வேலை வாய்ப்பு தேடி வரும். நல்ல வேலை வாங்க, இந்த வேலைக்கு நீங்கள் தான் பொருத்தமான ஆள், உங்களைத்தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, இப்படி ஒரு திறமைசாலியை தான் நாங்கள் வந்து எங்களுடைய கம்பெனியில் ஒரு மேனேஜராக வச்சுக்கிறணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம், ஒரு பொறுப்பில் வச்சுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அந்த ராஜயோக பதவி கட்டாயம் தேடி வரும். அப்போ துலாம் ராசி நண்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ராஜ மரியாதையோடு ஒரு இதுவரைக்கும் வேலையில் ஒரு தனித்துவமாக விளங்க முடியலை, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன், நிறைய ஒர்க்லோட ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு, வேலையை மாற்றி அமைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதற்கான தருணத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், அது எப்படா வரும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தேன். சின்ன வாய்ப்பு கிடைச்சது, அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன், என்னுடைய இக்கட்டான இடத்துலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன், இப்போ போய் நான் ஒரு நல்ல வேலையில் உட்காருவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இப்போ கட்டாயம் நடக்கும். காரணம், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் வந்துடுவார். 10இல் சூரியன் இருந்தால் பதவி நிச்சயமாக நல்ல பொறுப்பான பதவி உங்களை தேடி வரும். எதுலேயுமே முதன்மையாக இருப்பீங்க. உங்களுக்கு கீழே தான் 10 பேர் வேலை செய்யணும். நீங்கள் ஒரு ஆளுமை பவரோடு இருக்க போகிறீங்க. அந்த ஆளுமை பவர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு பொறுப்பு நிர்வாகத்தை ஒரு நிர்வாக திறமையோடு இருக்க போகிறீங்க. அந்த திறமைக்கு கண்டிப்பாக பல மேடைகள் வரவேற்று காத்து கொண்டிருக்கும். அதனால் நீங்கள் போகின்ற திசைகளெல்லாம் வெற்றி மாலைகள் உங்களுக்கு. அப்போ துலாம் ராசி ஒரு தனித்துவமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் ஒரு விஷயத்தை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை ஒரு செயல்பாடு ஏதோ ஒன்று நினச்சிருந்தீங்க உங்கள் பர்சனல் லைஃப்பில், ஒருத்தர்கிட்ட காசு கேட்கலாம், கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்குது, கேட்டால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் ஒரு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கான பர்சனல் விஷயங்களில் ஒரு உதவியை நாடி போகலான்னு நினச்சேன், ஒரு சப்போர்ட்டிங் யார் மூலியமாவது நமக்கு கிடைக்குமா, அந்த சப்போர்ட்டிங் கிடைச்சா கொஞ்சம் நம்ம நல்லா வந்துடுமே, அது ஒரு தொழில் ரீதியாகவோ ஒரு வேலை ரீதியாகவோ ஒரு குடும்பத்தில் ஒரு உதவியோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நமக்கு கஷ்டமான சூழ்நிலை யாராவது கை கொடுத்து தூக்கி விடுவாங்களா அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி நண்பர்களை தேடி வந்து ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக அது நடந்தே தீரும். குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய தைரிய வீரிய சப்போர்ட் ஸ்தானத்தில் விழுவதால் கண்டிப்பாக இந்த குரு ராசிக்கு 9இல் இருப்பார். பாக்கியவதி புதனும் சேர்ந்திருப்பார், சுக்கிரனும் சேர்ந்திருப்பார். அங்கே ஒரு நல்ல அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் நிச்சயமா இங்கே என்ன நடக்கும், இந்த 3ஆம் இடத்துக்கு இந்த 3 கிரகங்களோட பார்வை விழுவதனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வேளையில் யார் மூலமாவது ஒரு உதவி உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீரும். சப்போர்ட் அப்படி கிடைக்கும். நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. பழகணுங்கள ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழகினவங்க, இல்லை சமீபத்தில் ஒரு பழக்க வழக்கத்தில் இருந்தேன், ஒரு கொஞ்ச நாள் தான் பழக்கம், இவ்வளோ பெரிய உதவி செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எப்படி இவ்வளோ பெரிய சப்போர்ட் எனக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கல, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பாராத உதவி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த உதவி ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
அது பண விஷயத்திலையா இருக்கட்டும், பொருள் விஷயத்தில் இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை நான் மாட்டிக்கிட்டேன், அந்த சூழ்நிலையிலேருந்து எனக்கு அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து என்னை விடுவிச்சு கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆள் கட்டாயம் இப்போ கிடைப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், தேவையில்லாத பிரச்சனை வந்துருச்சு, அதில் சிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு, நிம்மதி போயிருச்சு, சந்தோஷம் போயிருச்சு, இப்போ நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன், என்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு யார்? இதுதான் நண்பன். ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் கட்டாயம் அவர்கள் வந்தே தீர்வார்கள். உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சகோதர ஒற்றுமை நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கைக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் முன்வச்ச கால பின் வைக்காமல் போய்கிட்டே இருக்கலாம். அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும்ன்றதை தாராளமாக சொல்லிக்கொள்ளலாம். புரியுங்களா நண்பர்களே? ஒரு கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பில் இதுவும் உங்களுக்கு தெரிந்த நபர் தான் உதவி செய்வார். வாங்க, என்னுடைய பேரில் என்னுடைய ப்ராப்பர்ட்டியில் நான் உங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எப்படி பொறுப்புல இருந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், அதை வச்சு நீங்கள் ஒரு கஷ்டத்தை தீர்த்துக்கங்க, அதுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன்னு சொல்லி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த உதவி கிடைக்கும். இதற்கு முன்னாடி கடன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் யாரும் உங்களை நெருக்கடியே பண்ண மாட்டாங்க இந்த மாதத்தில். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஒரு சரியான பொசிஷனில் இல்லை, நம்ம காசை எப்படினாலும் கேட்டு வாங்கிடலான்னு சொல்லி உங்கள் மேலே வந்து ஒரே கண்ணோட்டத்தில் இருந்தவங்க இப்போ தான் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டாரே, எப்படினாலும் பணம் வந்துடும்ல, கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதுக்கு வந்துடுவாங்க. உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. கட்டாயம் இது நடந்தே தீரும். புரியுதுங்களா? அதே மாதிரி இது வரைக்கும் நிறைய செலவுகள் நிறைய ஆயிருக்கும். தேவையில்லாத செலவுகளெல்லாம் செஞ்சுருப்போம். அந்த தேவையில்லாத செலவுகள் இந்த ஆகஸ்ட் மாதம் வராது. எல்லாமே தேவைக்காக, சுப செலவுகளுக்காக கட்டாயம் உங்களுக்கு காசு பணம் கைக்கு வந்தே தீரும். அப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான செலவு செய்கிறது, சுபமங்கள நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்கிறது, இப்படியான விஷயங்களுக்கு தான் நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிக்க போகிறீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய மாட்டீங்க. அப்போ ஒரு சிக்கன நடவடிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்துடும். இதுவும் கட்டாயம் நடந்தே தீரும். நீண்ட நாளாக மருத்துவ செலவுகளில் இருக்கிறேன், கட்டாயம் எனக்கு அது குறைபடுமா நிறைபடுமா, ஒரு நோயினுடைய உபாதையிலேருந்து நான் மீண்டும் வெளியில் வர முடியுமா? கட்டாயம் வந்துடுவீங்க. மருத்துவ செலவுகள் குறையும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ உங்கள் ஜாதக ரீதியாக யோக தசை தசாபுத்தி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த 9ல் இருக்கிற குரு கண்டிப்பாக வெளிநாடு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். அரசு சார்ந்த துறைகளில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசை தசாபுத்திகள், அதாவது லக்னாதிபதி தசையோ, ஐந்தாம் அதிபதி தசையோ, ஒன்பதாம் அதிபதி தசையோ, அல்லது நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதி தசையோ, கர்ணநாதனுடைய தசையோ, இப்படியான தசை தசாபுத்திகள் போய்கொண்டிருந்தால் கட்டாயம் சகல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். நிச்சயமா இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு யோக புத்தி காலம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. நிச்சயமா நான் சொன்ன விஷயங்கள் நடந்தே தீரும். அப்போ அந்த ஒன்பதாம் இடம் சகல பாக்கியங்கள் அப்படிங்கிறதுல பண பரவுக்கு பஞ்சமே இருக்காது. எப்படினாலும் உங்கள் கையில் காசு பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். இது இந்த காலகட்டத்தில் நடக்கும். சில நண்பர்கள் கேட்கலாம், தொன்று தொட்டு கஷ்டம்தான், 50 வயசு வரைக்கும் கஷ்டம்தான். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஜாதக அமைப்பு வேற மாதிரியாக இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தசைகள், தசை காலங்கள் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். அப்படி இருக்கிறபோது அதை மாற்றவே முடியாது. அதை வந்து நாம் தெளிவாக பார்த்து அதற்கான பரிகார வழிமுறைகள், ஆலய வழிபாடுகள் அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி யோக தசையில் போய் கொண்டிருப்பவர்களுக்கு நான் சொன்ன விஷயங்களெல்லாம் நடக்கும். அப்போ நல்லதொரு வேலை வாய்ப்பு, நல்லதொரு சுப மங்கள நிகழ்வு, கல்யாண வரன் கூடி வர்றது, கல்யாண காலகட்டம், அதற்கான செலவுகள், புத்திரர்களுக்கான செலவு, இப்படியான சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுக்கெல்லாமே பணம் வந்துடும் ஐயா, அதுக்கு எல்லாமே பணம் வந்துடும். அதுதான் உங்களுடைய போஸ்டிங். அந்த மாதிரி இது வரைக்கும் வேலையே இல்லை, வேலை இழந்த நிலையில் இருந்தேன், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்படி ஒரு நல்ல வேலை கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கட்டாயம் அந்த வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு, நல்ல சப்போர்ட் இருக்கும், ஒரு ராஜ மரியாதை இருக்கும். இதெல்லாம் எதனால் தெரியுமா? கடந்த காலகட்டங்களில் நீங்கள் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு வாழ்ந்து உங்களை நீங்களே அடிமைப்படுத்தின மாதிரி வாழ்ந்தது. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்து கஷ்டங்களுக்கு மேலே கஷ்டங்கள், நஷ்டங்களுக்கு மேலே நஷ்டங்களை சந்தித்து அவமானம் அசிங்கப்பட்டதனுடைய விளைவு இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் தூக்கி எறிய போகிறீங்க. துணிந்தவனுக்கு தாயா தூக்கு மேடை பஞ்சு மத்தன்ற மாதிரி தூக்கி எரிஞ்சிருவோம் ஐயா, வேணாம் ஐயா, அட ஈவு இறக்குமே வேணாம் ஐயா, பார்த்துக்கலாம் ஐயா. இறக்கப்பட்ட நாம தான் தெருவில் வந்து நின்னோம், நம்ம காசு தாயா போச்சு, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த காசில் இன்னொருத்தருக்கும் சேர்த்து செலவழிச்சிட்டு அவன் சுகராஜ்யமாக போக நான் கஷ்டப்பட்டுட்டு வர, என்னுடைய குடும்ப தேவைகள் இது வரைக்கும் பூர்த்தி ஆகலை, நான் தான் வீட்டில் வருமானத்தில் சிக்கல் பட்டு கஷ்டத்தை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அது நிலைமை கடந்த காலகட்டத்தில் இருந்ததுனால இன்றைக்கு அது மாறக்கூடிய அமைப்பு கட்டாயம் வந்துருச்சு. மாற்றிக்கிட்டோம், நம்மளை நாமே மாற்றிக்கிற போகிறோம், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களை நீங்களே மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். யாரெல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கிற, உங்களை மாற்றி அமைக்கணும்னு எப்போ நினைக்கிறீங்களோ அப்பயே உங்கள் வாழ்க்கை கட்டாயம் மாற்றம் பெற்று விடும்.
நம்ம மனசை மாற்றாத வரைக்கும் நம்ம வாழ்க்கை மாறப்போகிறது கிடையாது. புரியுதுங்களா? அப்போது நம்மளுடைய சிந்தனை செயல்பாடுகளாக மாற்றி அமைச்சு சரியான முறையில் பயணிக்க போகிறோம். நமக்கான தேவைகள் அத்தனையுமே பூர்த்தி பண்ணிக்கிற போகிறோம். புரியுதுங்களா? அப்போ கடுமையான உழைப்புக்கு நிச்சயம் 100% வெற்றி அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்கு கட்டாயம் 100% வெற்றி உறுதி. தாராளமாக பண்ணுங்க. முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. நீங்கள் தீர்மானம் பண்ணது பண்ணதான், நீங்கள் முடிவெடுத்த முடிவு எடுத்தது தான். அந்த முடிவுகளுக்கு சரியான விடை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. இனி அடுத்தடுத்து நல்லதான். அப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 31 வரைக்கும் நம்ம ராஜ்யம்தான். புரியுதுங்களா நண்பர்களே? இது நிச்சயமாக சகல விதத்திலையும் நாம் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறோம். அதனால் பண வரவுக்கு பஞ்சம் அல்லாத ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்ப தேவைகள் அத்தனையுமே பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் இருக்கும். வெளியிடங்களில் நமக்கான மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும். வேலை செய்கிற இடங்களில் வந்து நமக்கான வேலைகளை மாற்றி அமைத்து அதிலிருந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக போகக்கூடிய திறமைகளை நம்ம வெளிக்காட்ட போகிறோம். அப்படியே நமக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தால் அப்போது நம்முடைய அன்றாட வாழ்க்கை தேவைகள் பூர்த்தி ஆயிரும். அவ்வளவுதான். இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்கும் ஐயா. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதவிகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். யாரோ ஒருவர் உங்களுக்கு தெரிந்த நபர் தான், உங்களோட பழகியவர் தான், அவங்க மூலயமா தான் உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகள் கிடைத்தே தீரும். நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.